வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு super weight gaining baby food recipe. உங்கள் குழந்தை ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்றாங்களா, ஆனால் வெயிட்டே போட மாட்டேங்கிறாங்களா அப்படின்னா நீங்கள் ரொம்ப கம்மியாகவே கொடுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த கஞ்சி கொடுத்தீங்கன்னா போதும், குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனும் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைக்கு சூப்பராகவே வெயிட்டும் போடும். இந்த ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மீஸ்க்கு இந்த வீடியோ போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் இப் இதான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் வெள்ளை உளுந்து வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பேனில் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. அந்த உளுந்தோட கலர் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உளுந்தை வந்து வேற ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதை வந்து ஒரு க்ளீன் பவுலில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எதுக்காக உளுந்தை வந்து ஃபஸ்ட்டே நல்லா வறுக்கிறோம் அப்படின்னா அந்த உளுந்தோட பச்சை வாசனை வராமல் இருக்கிறதுக்காகவும் கஞ்சி வந்து டக்குன்னு ரெடி ஆகிறதுக்காகவும் தான் உளுந்தை வந்து ஃபஸ்ட்டே வறுத்துறணும். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு செய்யும்போது உங்களுக்கு வந்து உளுந்தோட பச்சை வாசனை வரவே வராது. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். உளுந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய போன்ஸுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெயிட்டு நல்லா கட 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 கடன்னு ஏறும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. ப்ளஸ் இது கூடவே வந்து நான் ரெண்டு டேட்ஸு, ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி வந்து ஊற வச்சுருக்கேன். டேட்ஸில் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த பாதாமில் மேலே இருக்கிற தோலையும் வந்து எடுத்துருங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு பாதாம், ஒரு முந்திரி, ஒரு டேட் சேர்த்துக்கோங்க. நாள் போக போக நீங்கள் டேட்ஸ் இந்த நட்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அந்த உளுந்து நட்ஸு அந்த மிக்ஸை வந்து ஒரு சாஸ்பேனில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. இது நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வரும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா நமக்கு உளுந்து வந்து நல்லா வந்து வெந்து வரணும் இல்லையா, அதனால். இதில் வந்து ஸ்வீட்னஸ்க்கு நம்ம வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை, ஏன்னா டேட்ஸு சேர்த்துருக்கோம். டேட்ஸில் இருக்கிற ஸ்வீட்னஸே போதும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்வீட் வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து ஃபைனலாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. நம்ம குழந்தைங்களுக்கு அழகாக ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், லன்ச் டைமில் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் கூட கொடுக்கலாம். நைட்டு மட்டும் கொடுக்க வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.